வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல் வந்து இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் ஊர் முத்துமாரியம்மன் கோயில், கருப்பூர் முத்தியமாரியம்மன் கோயில் வந்து ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை, கடைசி ஞாயிற்றுக்கிழமை சமைச்சு போடுவாங்க. ஆனால் நிறையா விசேஷம் வர்றதுனால வெள்ளிக்கிழமை செய்கிறோம். அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து தான் சமைச்சு போடுறோம். எல்லாரும் ஒன்றா செய்ய போகிறோம். பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. பாய். சமையலுக்காண்டி ஃபஸ்ட்டு சாம்பார் பருப்பு வேகுது. அதில் ரசத்தை கொஞ்சம் எடுக்கிறதுக்காண்டி மூட்டுக்கிட்டு வேக வச்சுருக்கோம் பருப்பை. ஊறுகாய் தாளிக்க கிடாரங்காய் போடு. பீன்ஸும் கேரட்டும் சாம்பாருக்கு. முட்டைக்கோஸ் கூட்டுக்காண்டி வேகுது. சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு.
கழுத்துல கயிறு கிடந்தாலே வேலிக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டு போல. ஆமா ஆமா.
இதை பொரியல் முட்டைக்கோஸ் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் ரெடி ஆயிட்டு. இது உருளைக்கிழங்கு பால் குருமா, வெள்ளை பால் குருமா உருளைக்கிழங்கு. நம்ம வீடியோலோட போட்டிருக்கோம், அது பார்த்து செஞ்சுக்கோங்க. இது கருணக்கிழங்கு, கருணக்கிழங்கு மசியல் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. ரசம், தக்காளி ரசம், செமையாக ரெடி ஆயிட்டு.
தக்காளி ரசம்
இது மாரியம்மன் கோயிலில் போட்ட மாக்கோலம் நல்லா அழகாக போட்டிருந்தாங்க. இது இந்த மாதவியும் சங்கீதாவும் தான் போட்டது. நல்லா அழகாக விளக்கெல்லாம் போட்டு அழகாக டெக்கரேஷன்லாம் கலர் மாவு இல்லாட்டினா நல்லா போட்டிருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு, அதனால் எடுத்தேன். எல்லாருமே சமையலுக்காண்டி காய்கறியெல்லாம் அரிஞ்சிக்கிட்டு எல்லாம் உட்காந்து நல்லா இதை படுதா விரித்து நல்லா உட்காந்து நல்லா ஆரம்பித்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. உங்கள் படியிலெல்லாம் அழகாக கோலம் போட்டிருந்தோம். அப்புறம் கோலத்தை விடலை. சாப்பாட்டுக்கு அப்புறம் இது ஊறுகாய், பூண்டு எல்லாம் நிறைய போட்டு, பட்டை மிளகாய் போட்டு செம்மையாக கிடாரங்காய் ஊறுகாய் தாளிச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், ஊறுகாய் அள்ளி அப்படியே அந்த சட்டியிலேருந்து மாற்றி ஒரு கிண்ணத்துக்கு அப்படியே வச்சேன்.
ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.
நல்லா வெல்லமெல்லாம் போட்டதுனால நல்லா கலராக இருந்துச்சு. கேசரி பவுடர்லாம் எதுவுமே போடலை, சாதாரண மிளகாத்தூள் தான் போட்டது. நல்லா செம்மையாகவும் இருந்துச்சு டேஸ்ட்டாக அந்த ஊறுகாய் அன்னைக்கு. தேவையில்லை. அப்பளம், பாயசம், முந்திரி, ஏலக்காய், திராட்சை எல்லாம் போட்டு செமையாக பாயசம் ரெடி ஆயிட்டு.
சாமி இன்னும் அலங்கரிக்கலை, ரெடியாக இருக்கு இப்போ தான். சிரிப்பை பற்றியலா? அவ்வளோதாங்க, அன்னதானம் முடிஞ்சிருச்சு. பிள்ளைங்க பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு எல்லாரும் சாப்பிட்டாச்சு. அப்படியே சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.